கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கனவுல வர எண்ணங்களுக்கு நீங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டியா?
அது அது நம்ம தான் ரெஸ்பான்சிபிளான்னு கேட்குறேன், தெரியல எனக்கு.
அப்போ அப்படி தானே கேட்டிருக்கணும்.
அது கரெக்டாக கேட்க வரல எனக்கு.
கரெக்டாக கேட்க வரலன்னா பிரச்சனை என்ன சொல்லுங்க உங்களுக்கு?
அதான் இப்போ வந்து நம்ம வந்து ஒரு இப்போ ஏதோ ஒரு வேலை செஞ்சு அந்த வேலையில் ஈடுபாடே இல்லாமல் திடீர்னு எங்கெங்கேயோ போயிடுது எண்ணங்கள். நம்ம ஏதோ
நாம எங்கே செஞ்சோம்?
சரி நீங்கள் செய்யலையா? நான் செய்யல.
தப்பா நினச்சிக்க மாட்டாங்களா? நம்ம ரெண்டு பேரும் ஏதோ ஒரு வேலை செஞ்சிருந்தோம், எண்ணங்கள்லாம் எங்கேயோ போயிடுச்சு. டேய் இப்பதான் வர இந்த கதையை வர வேஸ்ட் வந்து
நான் ஏதோ எண்ணங்கள் வந்துடுது. நம்ம வேலை நான் திருப்பி நம்மளே வந்து நான் செய்யும் போது ஏதோ வேலை செய்யும் போது அந்த எண்ணங்கள் ஏதோ வருது. நம்ம கரெக்டாக ஏதோ படிக்கிறோமோ இல்லை புத்தகம் படிக்கிறோமோ ஏதோ ஒரு டக்குன்னு வேற ஒரு தாட் ப்ராசஸ் வருது. தூங்கிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு தாட் ப்ராசஸ் வருது. இது ரெண்டும் எப்படி தனித்தனி
தூங்கும்போது தாட் ப்ராசஸ் நீங்கள் இல்லை, அப்படிதானே?
அதுதான் நம்ம சரி திருப்பி நம்மளே வருது. அதாவது இப்போ நான் தூங்கும் போது என்னோட ஏதோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தானே வரும் கனவா. அப்போ அதுவும் நானே எழுப்புறதா?
எண்ணங்களை கையாள்வது எப்படி ஒரு வீடியோவே பேசி வச்சுக்கிறேன். மனம் சார்ந்த வீடியோக்கள் நிறைய இருக்குது. சுழ்த்தி, சொப்பனம், இது மாதிரிலாம் வச்சுக்கிறேன். உங்களுக்கு சிம்பிளாக சொல்ல முடியுமான்னு பார்க்குறேன். மனம் அப்படின்னு ஒன்று இருக்குது. நான் அப்படின்றது மனமாக ஒரு பகுதி, மனம்லாம் எதுவுமே இல்லாத ஒரு பகுதி, இது ஃப்ளஷ்ஷு போனு இதெல்லாம் பார்க்குற ஒரு பகுதி. மூணு பகுதி இருக்குது. ஃபிசிக்கலாக பார்க்குற ஒரு ப- பகுதி, சைக்காலஜிக்கலாக பார்க்குற ஒரு பகுதி, ஃபிசிக்கலாக சைக்காலஜியாக தாண்டி போய் ஸ்பிரிச்சுவலாக பார்க்குற ஒரு பகுதி. மூணு பகுதி நீங்கள் சிவா, விஷ்ணு, பிரம்மா. இப்போ பிரச்சனை எங்கடான்னா பிரம்மா கிட்ட. படைத்தல் அதோட தொழில். பிரம்மாவோட தொழில்னா படைத்தல். மனம் ஏதோ ஒன்று படைச்சினே தான் இருக்கும், மனதோட இயல்பு. அந்த படைத்தல்னு ஒன்று இருக்குது இல்லை, அதனால் உருவான நான் ஒன்று இருக்குது. அதாவது நீங்கள் பிறந்து இது வரைக்கும் வந்துக்கிறீங்கல்ல, அதில் உங்கள் நானுன்னு ஒன்று சேகரித்து வச்சுக்கிறீங்க. உங்களுக்கு என்ன பேர்?
செந்தில் செந்தில்
ஆ, செந்தில். அப்போ நீங்கள் என்ன செந்தில்? கரெக்டா? ஆண் சொல்லாமா? நல்ல ஆணா?
மற்றவங்க தான் சொல்றாங்க.
மற்றவங்கன்னா அதுக்கு நான் ஆளை ஏற்பாடு பண்ணி சொல்லணுமா என்ன? நீ சொல்லியா?
எனக்கு நான் நல்லவன் தான்.
நீங்கள் நல்ல ஆணான்னு கேட்டேன், நல்லவன் கேட்கல.
ஆ நல்லா ஆண் தான், நல்லா.
நல்ல ஆண், நல்ல செந்திலா?
நல்ல செந்தில் தான்.
கெட்ட செந்தில்னு ஒத்துங்கிறானா?
இல்லை, நல்ல செந்தில் தான்.
நூறு சதவீதம் சரியான செந்திலா?
அது தெரியல.
தெரியாது. நல்ல ஆண் மட்டும் எப்படி தெரிஞ்சுது?
நல்லா ஆனும் தெரியல.
பா தெரியல. அப்போ நல்ல செந்தில் தெரியாது, நல்ல ஆண் தெரியாது. தெரியாது தானே? இதான் யதார்த்தம். நிறைய பேர் ஒத்துக்க மாட்டாங்க. சும்மா பேசுவோமே நிறைய. இது இது பின்னாடி நிறைய வரப்போகுது அப்புறமா. நல்ல செந்தில் முதல்ல சொன்னீங்க, அப்புறமா நல்ல செந்திலா தெரியாதுன்ட்டீங்க. நல்ல ஆணுன்னீங்க, நல்ல ஆணா, நல்ல மனுஷனா
அதுவும் அதே தான் பதில். அதே பதில் தான்.
அதே பதில்னா
தெரியாது தான்.
தெரியாது. ஆ அப்போ இதெல்லாம் எனக்கு தெரியாது இல்லை, தெரியாதுன்னு பொய் சொல்கிறீங்க. இந்த பிரம்மா தெரிஞ்சு வச்சுக்குது, நான் இந்த மாதிரியான ஒரு ஆணு அப்படின்னு. என்ன பண்ணுதுன்னா, பத்து மற்றவங்கள கூட பேசி பழகும்போது என்ன பண்ணுதுன்னா, அந்த ஆணை அப்பப்போ மாற்றுது. சே என்ன இருந்தாலும் நம்ம ஒரே பொம்பளை கூட தான் போயிருக்கிறோம். இவன் ஒரு ஃப்ரெண்டு வந்து சொல்கிறான், அவன் ஈஸ்வரா ஈஸ்வரான்னு மா போய் உள்ள முழுவார்ல. அது மாதிரி ஒரு நண்பர் வந்து உங்ககிட்ட சொல்கிறார், நான் இந்த மாதிரி ரெண்டு பேர் நாட்டு போனேன், அங்கே போனேன், அந்த இடத்துக்கு போனேன், இந்த ஊருக்கு போனேன், இதெல்லாம் சொன்னோன்னே நம்ம அந்த அளவுக்கு ஒர்த்து இல்லையே. நம்மளே தகவல் கேட்ட உடனே தெரியாதெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி தகவல் சே சேகரிப்பு மையம் உள்ளது. தகவலை பற்றின்னு உன்னை அப்பப்போ அப்பப்போ மாற்றினே இருக்குது. ஒரே மாதிரி வச்சிடல உன்னை. முதல்ல நல்லா ஆள் நினச்சிருக்கோம், அப்புறமா நல்லா ஆள் இல்லைன்னு நினச்சிக்கோம், நம்ம ரொம்ப சுத்தமான ஆளுன்னு நினச்சிக்கோம், கற்பு கரசன்னு நினச்சிக்கோம், திடீர்னு ராமரை கூட கம்பேர் பண்ணி நான் ராமர்னு நினச்சிக்கோம், இல்லை ராவணா கூட கம்பேர் பண்ணி நான் ராவணன்னு நினச்சிக்கோம். இந்த ஆண் மட்டுமே சொல்கிறேன். செந்திலும் அதே மாதிரி தான். செந்தில் அப்படின்ற ஒரு பேருக்கு அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? சிவந்தவன் அர்த்தம். நீங்கன்னா அவ்வளோ சிவப்பாக்குறீங்க இல்லை. இப்போ நான் வந்து சொல்கிறேன் செந்தில்னா சிவந்தவன் ஒன்று. ஏதோ அப்பா அம்மா தெரியாமல் வச்சுட்டாங்க அப்படின்னா செந்தில்னா முருகன். நம்ம வந்து பட்டாடி இருக்கோம் சைவ சித்தாந்தத்தை குழப்பம். நம்ம அப்பா வந்து முருகர் பேரை நமக்கு என்ன பண்ணிடுறாரு, வச்சுக்கிறாரு. சேவல் சாப்பிட்டீங்களா?
கடையில் என்ன கொடுத்தாங்க சார்?
அடே இல்லை, வீட்டில் சேவல்லாம் வச்சு சாப்பிட்டீங்களா?
ஆ, அதான் சார்.
ஆமாம். மாட்டுக்கறி
வீட்டில் செய்ய மாட்டாங்க, நான் வெளியில வீட்டில் செய்ய வீட்டில் செய்ய மாட்டாங்க.
வீட்டில் செய்யக்கூடாது,
அவங்க பழக்கம்.
செய்ய மாட்டாங்க.
ஆமாம்.
செய்ய சொல்லுவீங்களா?
இல்லை, எங்கள் அம்மாவை போய் என்ன செய்ய சொல்றது? அவங்க வயசில் அவங்க செய்ய மாட்டாங்க. அவங்க செய்ய மாட்டாங்க. நான் சொன்னாலும் அவங்க செய்ய மாட்டாங்க.
அப்போ அந்த செந்தில் வந்து மாட்டுக்கறி சாப்பிடாத செந்தில்,
இல்லை இல்லை, சாப்பிடுற செஞ்சு.
மாட்டுக்கறி செய்யாத குடும்பத்தில் பிறந்த செந்தில்.
ஆமாம்,
அப்போ எல்லா செந்திலும் ஒன்று கிடையாது. இப்போ மாட்டுக்கறி சாப்பிட்ற செந்தில், மாட்டுக்கறி சாப்பிடாத செந்தில்.
புரியல.
மாட்டுக்கறி சாப்பிட்ற செந்தில் நான், யாரோ ஒரு செந்தில்.
ஓகே. ஆ ம்
நீங்கள்
மாட்டுக்கறி சாப்பிட்ற செஞ்சு
சாப்பிட்ற ஆனால் வீட்டில் செய்யாத செந்தில்.
செய்கிற செஞ்சு.
வீட்டில் செய்யலைன்னா கூட வெளியே வந்து சாப்பிட்ற செந்தில். இப்போ எங்கள் வீட்டில் செய்வாங்க, ஆனால் நான் சாப்பிட மாட்டேன்.
ம்
இப்போ நான் நல்லவனா நீ நல்லவனா?
இவ்வளோ பாவம் நான்
இதெல்லாம் குழம்பு என்ன இருக்குது? உனக்கு என்ன தோணுது அதை சொல்லியா?
எனக்கு பிடிச்சதை நான் சாப்பிட்றேன் வெளில போயிட்டு, அதனால நான் நல்லவன் தான்.
பிடிச்சது சாப்பிட்டா நல்லவன். நான் பிடிச்சி எங்கள் வீட்டில் செஞ்சால் கூட சாப்பிடல, ஏன்னா நான் புனிதன் கூட போய்
எனக்கு பிடிச்சதை நான் சாப்பிட்றேன். ஏன்னா அது உங்களுக்கு பிடிக்கல, உங்களுக்கு பிடிக்கல நீங்க சாப்பிடல,
என்ன நல்லவன் சொல்ல மாட்டியா?
நல்லவன் தான். நீங்க உங்களுக்கு பிடிக்கல நீங்க சாப்பிடல, நல்லவன்.
இப்போ எந்த செந்தில் சரி?
எல்லா செந்திலும் சரிதான்.
எல்லா செந்திலுமே சரி தான். பிரச்சனை முடிஞ்சிச்சு. இப்போ அங்கே போவோம். இப்போ நான் ஏதோ ஒரு வேலை செய்கிறேன், பண்ணுகிறேன், படுத்துனுக்கிறேன், தூங்கினுக்கிறேன். இந்த தொகுப்பெல்லாம் இருக்குது இல்லை, அங்கங்கே மெசேஜ் எல்லாம் உள்ளே வாங்குச்சே. என்ன பண்ணுதுன்னா அந்த மனம் அதுவே அதுக்குள்ளே இருந்துன்னு ஆராய்ச்சி பண்ணுகுது, உள்ள கூட்டுது. இப்போ நம்ம பேசணும்ல வெளியா, இது உள்ளே பேசுது. ரெண்டு பேர் இருந்துன்னு ரெண்டா இருக்குது மனம். ஒன்று சித்தியாகவும் புத்தியாவுங்குது. உள்ள அதுவே அனலைஸ் பண்ணுது. அனலைஸ் பண்ணி தொகுப்பு இருந்து, டேய் செந்திலே நீ இவன்டா அவன்டான்னு உன்னே சொல்லுது. சொல்லுதா? இப்போ அதில் ஒருத்தன் முன்னேறி வந்துக்கிறான் பத்தியா, தெரிஞ்சு வச்சுங்கிறான்ல இந்த செந்தில் வந்தான்ட்டு. அவன் வேலை செய்யும்போது கூட என்ன பண்ணுறான், நம்மள மாதிரி புனிதமானவங்க கிடையாது. ஸ்க்ரூ டிரைவர் டைட் பண்ணும்போதே ஸ்க்ரூ டைட் பண்ணானா, ஏன்டா டைட் பண்ணும்போது அங்கே போனான்னு கேட்டேன்னா அவன் டக்குன்னு போட்டுடுறான் அந்த செந்தில். இந்த செந்தில் டக்குன்னு போடல. நம்ம மாட்டுக்கறி சாப்பிடாதனால வீட்டிலலாம் சாப்பிட்டா கூட நம்ம சாப்பிடல, புனிதமான சொல்லுங்கிறோம். ஆனால் நம்மளால என்ன பண்ண முடியல, ஒரு ஸ்க்ரூ டிரைவரை கூட போட்டது ஸ்க்ரூ டிரைவரு, உள்ள இருக்கிற செந்தில் மாட்டுக்கறி சாப்பிடாத செந்தில். இப்போ என்னாச்சுன்னா மாட்டுக்கறி போயிடுச்சா, நம்மளாம் பிஜேபியில் இருக்கிறோம், பசுவதை சட்டம் போட்டுக்குது, நாளைக்கு நம்ம போயிச்சிருவோம். ஆனால் அம்மா அப்பாலாம் பாவம் பொழுகுது, பசுவதை சட்டம் போட்டால் அம்மா அப்பாலாம் எப்படி சாப்பிடுவாங்க?
ம் ம் ஓ அப்படி
மூச்சுங்கிற செந்தில் யாரு?
புரிஞ்சுது.
மூச்சுங்கும் போது ஸ்க்ரூ டிரைவர் போட்டு இருந்த செந்தில் இப்போ தூங்குறான். யாரு? ரெண்டு செந்தில், ஒருத்தன் மாட்டுக்கறி சாப்பிட்ற செந்தில், இன்னொருத்தன் மாடை தந்து வாயில் கறியில் உள்ளே வைக்கிறாங்க. துச்சி புச்சி எழுந்து பார்க்குறான், ஒன்றுமே இல்லை, தலைக்காணி உள்ளே வச்சுருக்கிறான் இவனே. ஏன்னா தீவிரமாயிட்டான். சாப்பிட்டா தான் ஸ்க்ரூ டிரைவர் போட முடியும்னு உள்ளே சொன்னான், சாப்பிடக்கூடாதுன்னு வெளியே சொன்னான். உள்ள ரெண்டையும் சேர்த்து வச்சு சொல்கிறான், தலைகாணி கூட மாட்டுக்கறி நினச்சி சாப்பிட்டுன்றான். புரியுதா? இப்போ இந்த மனம் என்ன பண்ணுது? சுயமாக வேலை செய்யுது. அது ரெண்டு காரணம் இருக்குது, ஒன்று சித்தி புத்தின்னு. இது இன்னும் டீட்டெயிலாக ஆனந்த வாழ்வு ஃபார்ட்டி டேஸ் கோர்ஸ் தான், நான் உனக்கு இங்கே வந்து இனிஷியேஷன் பண்ணி விட்றேன். ஸோ இந்த தந்திரங்களை இது கையாண்டு பகலில் ஒரு மாதிரியாகவும் இரவில் ஒரு மாதிரியாகவும் வீச்சு நிற்கும் போது ஒரு மாதிரியாகவும் கற்பனையில் ஒரு மாதிரியாகவும் இருக்குது. போராட்ட காலத்தை உருவாக்கி வச்சிருக்குது. எதை உள்ள இதை பலர் பலவிதமாக சொல்லிக்கிறாங்க. உள்ள போராடுறோம், என் வியாசன் அதை தான் சொல்லிக்கிறான். மகாபாரத போர் வெளியே நடந்தது இல்லை, உள்ள நடந்தது. அப்போ இந்த மாதிரி ஒரு பெரிய போராட்ட காலத்தை உருவாக்கிட்டு நீ வேற வேற மாதிரி தானே இருப்ப, அப்படிதானே? இப்போ தெரியாதுன்னு சொன்னல, அது உள்ள சொல்லிட்டேன், சும்மா சொல்கிற வெளியே, அதை யாருமே சொல்கிறது இல்லை.
ம் ம்
இப்போ யாருன்னா என்ன ஜாதின்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க? பிறந்த ஜாதி சொல்லணும் தானே, சொல்லணுமா சொல்லக்கூடாதா?
சொல்லணும், தப்பு கிடையாது. நான் வந்து பாப்பாரா பிறந்துக்கிறேன், பறையனா பிறந்துக்கிறேன், செட்டியாரா பிறந்துக்கிறேன், நாயக்கரா பிறந்துக்கிறேன், ஆனால் அது கிடையாது, அவனும் அந்த மாதிரி பேசிங்கிறாங்கன்னு சொல்லணும். சொல்லுவானா? ஓ, ஒரு பாப்பாரனை கூப்பிட்டு நீங்கள் யாருன்னு கேட்டால் பாப்பா நான் அப்படியான்னு கேட்டால் அவனுங்க அப்பா முட்டாள்தனமாக இருந்தான், அந்த வச்சுட்டான்னு அவன் அப்பனை திட்டுவானா? ஏன் திட்ட மாட்டான்? பெரியோர் சொல் முக்கியமானது இல்லையா? கீழ்ப்படிதல் இல்லையா? நீ பலியை காட்டிலும் கீழ்ப்படிதல் தான் உன்னை கடவுள் விரும்புறாரு. என்ன சொல்ல புரியுதா? எங்க பிரச்சனைப்பா? இப்போ இவ்வளோ பிரச்சனை சந்திச்ச அந்த மனம் பாவம் இல்லையா? அதனால தான் உங்களுக்கெல்லாம் இறக்கப்பட்டு வந்து உட்காந்து பேசிக்கிறேன். ஐயோ பாவமாக இருக்குது, என்னை போய் லூசுன்னு பேசிக்கிறேனே, இவ்வளோ புரிஞ்ச எனக்கே உனக்கு புரிய மாட்டேங்குது, நீங்கள் எங்கெல்லாம் என்னெல்லாம் எட்டி பார்க்க முடியுமா உனக்கு தகுதிக்குதான்னு கேட்குறேன் நான். புரியுதா? இது என்ன புரிஞ்சு வச்சுக்குதே? ஒரு மனுஷன் நாற்பது நாள் கிளாஸ் நடத்தணும்னா என்ன பண்ணணும்? அவன் நாற்பது நாள் பேசணும். நாற்பது நாள் பேசுறதுக்கு அவங்ககிட்ட என்ன இருக்குண்ணா? சரக்கு இருக்கணும். வாரம் வாரம் ஒருத்தன் வந்து உட்காந்து பேசிக்கிறான்னா சரக்கு இல்லாம நீ வீடியோ எல்லாம் எடுத்து பாரு, ஒரே கேள்வி ஒரே பதிலாக சொல்லி வச்சிருவான் பாரு. அப்போனா எவ்வளோ இருக்குது இதுகிட்ட? அப்போ எப்படி எதனால் இருக்குதுன்னா எனக்கு எதுவுமே தெரியாது, அங்கே போனால் அந்த கேள்வியில் எல்லாம் இருக்குதுன்னு வந்து பேசிக்கிறேன். ஸோ சூழ்நிலைகள் உனக்கு எல்லாமே கற்றுக் கொடுக்கும். புரிஞ்சிச்சா? ஸ்க்ரூ டிரைவரை மாட்டுக்கறி சாப்பிட்ற மாட்டுக்கறி சாப்பிட வேண்டியது இல்லை. கைக்கு பலம் கம்மி, மிஷினுக்கு அதிகம்னு வச்சிட்டேனா ஆ தெரியாதுன்னு என்னவன் புதுசாக ஒன்றா செஞ்சான், தெரிஞ்ச என்னவன்னா அதையே செஞ்சான். புரிஞ்சிச்சா? ஆ இப்போ நானும் அதான் அப்போ நித்தம் புதியதுன்னு எப்போ வாழ முடியும்? ஒருத்தன் தெரியாதுன்னு சொன்னல, அது சும்மா தகவலாக சொல்லக்கூடாது, நிஜமாகவே இருக்கணும். இப்போ சொல்லு, இப்போ பகலில் ஒரு கனவு கனவு வர்றது, இல்லை பகலில் எண்ணங்கள் வர்றது, இல்லை நைட்டில் கனவு வர்றது, என்ன காரணம்? ஆய் பத்தியா தெரியாதுன்னு தெரியாதுன்ற பத்தியா? அப்படி கிடையாது. கண்ட தகவல் எல்லாம் வாங்கினேன், அதை வாங்கினதெல்லாம் உண்மை கிடையாதுன்னு ஒத்துக்கினியா? இவன் சொன்னதெல்லாம் சரியா? ஏன் வேணா கடவுள் பார்த்தவன் கடவுள் பார்த்தேன்னு சொன்னான் நான் அவங்ககிட்ட போய் தானே சொல்லிக்கிறேன். அப்புறமா நான் தானே தைரியமாக சொன்னேன், ஏய் கடவுள் பார்த்துக்கிறேன்டா, உன்னாலையும் பார்க்க முடியும், புரியுதா? அப்புறம் அது ஒரு சூன்யமாக வெட்ட வெளியாக இருக்குது, அது அதுக்கிட்ட எதுக்கு பிச்செல்லாம் எடுக்க முடியாது. நீ தான் என்ன பண்ணா? இவர் வந்து பார்க்கல, அதனால தான் ஏமாத்துறான்னு கூட நீ சொல்லிக்கலாம், சொல்லலாம் தானே. சொல்ல என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன் நான். உனக்கு அப்படி தான் புரியுதுன்னா அப்படி தானே இருக்கணும். நான் ஒன்றும் சொல்ல போதில்லை. ஆமாம் உனக்கு அப்படி தான் புரியுது காட்டு சாமின்னு நான். ஏன் கண்கள் சூன்யத்தை காட்டாதுன்னு நீ நினச்சிப்ப, நான் என்ன பண்ண முடியும்? உனக்கு அது அனுபவம் இல்லையே. ஒன்றும் ஒன்று மூன்றாவது கண் விழிப்பு வராத ஒருத்தங்கிட்ட போய் மூன்றாவது கண் இருக்குதுன்னா என்ன நினச்சிப்பான்? அப்புறம் இமை எங்க இருக்குது, அதுக்கு என்ன மை வாங்கி போகணுன்னு கேட்பான். கேட்பானா கேட்க மாட்டேன்னா? குறு குறுன்னு ஆனவனுக்கு தான் என்ன ஆவான்? ஏதோ இருக்குது ஆமாம் தான் உணர்ந்தா தான். இல்லைன்னா புரியுதா? ருசியாக இருக்குதுன்னு யாருக்கு தெரியும்? நாக்கு நல்லா இருந்தால் தான். இல்லைண்ணா அப்போ கேடு கெட்ட உலகத்தில் வாழ்ந்துங்கிறோம். எல்லாருக்கும் எல்லாம் தெரியும், தெரிய வைக்க முடியும்? முடியாது. அப்போ பார்த்து நம்ம தான் உஷாராகணும். அப்போ தெரிஞ்சுக்கணும். தெரியாதுன்றதுல யாருக்கு தெரிஞ்சு வச்சுக்கணும்? எல்லாம் கடவுளால் ஆனது, நானும் கடவுளால் ஆனவன். எனக்கு எது தேவையோ அதுக்காக நான் வாழ்ந்துன்னுக்கிறேன். நான் இதெல்லாம் சந்தோஷம்னு யாரோ சொல்லி கொடுத்தாங்க, இல்லை எனக்கு உடம்புக்கே ஏதோ தேவைப்படுதுன்னு நான் செஞ்சுன்னுக்கிறேன். எங்கேயோ பிறந்தேன், எங்கேயோ வாழ்ந்துன்னுக்கிறேன். எல்லாம் முட்டாள்தனமாக வந்து என்னை எல்லாத்தையும் என் மேலே திணிச்சிட்டானுங்க. அதுவாக தான் நான் பெருமளிக்கிறேன். இப்போ இந்த பேண்ட்டு போட்டுனுக்கிறேன். இன்கேஸ் நான் வந்து ஒரு பாவாடை கட்டுனுக்கிற காலத்தில் வந்துருந்தேன் என்ன பண்ணியிருந்திருப்பேன்? ஆமாம், நாடோடி மன்ன காலத்தில் வந்துருந்தா என்ன பண்ணியிருந்திருப்பேன்னு நினைக்கிறேன். ஜெட்டி போட்டு பாவாடை போட்டுன்னு வந்திருப்பேன். சாதாரண விஷயம் தானே. இப்போ இப்போ எங்கேயோ வெளியோ ஏதோ நாட்டுக்கு போகிறேன், அங்கே எல்லாம் போட்டுங்கிறேன், நான் வாங்கி போட்டுப்பேன், எனக்கு வெக்கமே இருக்காது. ஏன்? அவ்வளோதான். ஏன்னா எனக்கு தெரியும், நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கல இப்படி தான் அப்படி தான்ட்டு. புரியுதா என்ன சொல்கிறேன்னு? வேஷ்டி தான் கட்டுவேன், கருப்பு சட்டை தான் போடுவேன், மஞ்சள் சட்டை தான் போடுவேன்னு நோ ரூல்ஸ் எனக்கு இல்லை அப்படி. புரியுதா என்ன சொல்கிறேன்னு? எதனால் இல்லாமல் ஆச்சுன்னா தெரியாது. இதுதான் சரின்னு எனக்கு தெரியாது. என்ன தெரியாது? நீங்கள் சரிகளோட தொகுப்பையும் தவறோட தொகுப்பையும் சேர்த்து உள்ளே வச்சுக்கிறீங்க. கனவாகவும் நினவாகவும் வந்துனே இருக்கும். புரிஞ்சுச்சா? உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். happy லைஃப் கோர்ஸ் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம். எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.